நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஆமென் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 85ஆம் அதிகாரம் 12வது வார்த்தை. கர்த்தர் நன்மையானதை தருவார். எவ்வளவு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? நிறைய நேரம் நம்ம எனக்கு நன்மை கிடைக்குமா, இல்லை கர்த்தர் எனக்கு செய்யறது நன்மை தானா, அது எனக்கு தீமை மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய நேரம் யோசிக்கிறது உண்டு. ஆனால் கர்த்தர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மையானதை தருவேன். அப்போ என் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் நன்மை தானா? ஆனா நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் தீமையா இருக்குதே, நான் போகிற பாதையெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே, ரொம்ப கடினமா இருக்குதே அப்படின்னு கூட நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணலாம். ஆனா கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் நன்மையானதை மட்டுமே தருவார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு அது தீமை போல இருக்கலாம், அது உங்களுக்கு பார்க்கறதுக்கு தீமை மாதிரி இருக்கலாம், அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், ஒரு இருளின் பாதையாக இருக்கலாம், ஒரு கடினமான பாதையா இருக்கலாம், உங்களால தாங்கிக் கொள்ளக்கூட முடியாத வேதனையா கூட இருக்கலாம். ஆனால் அவைகளுக்கு நடுவிலே கர்த்தர் நம்மை நடத்துவது மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியம் என்னவென்றால், நம்ம பார்வைக்கு அது கஷ்டமா, தீமையா, பலவீனமா, இருளா இருந்தா கூட அதை கர்த்தர் நன்மையாகவே கர்த்தர் கொண்டு போகிறாராம். அவருடைய பார்வையில அது நன்மை தான், நம்ம பார்வையில அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், அது நம்மளால தாங்கிக் கொள்ளக்கூட முடியாத வேதனையா இருக்கலாம், இதை நம்மளால ஜெயிக்க முடியாத பல தோல்விகளை கூட நீங்க சந்திச்சுட்டு இருக்கலாம். தோல்வியின் பாதை கர்த்தர் நன்மைன்னு சொல்றாரு நீங்க நினைக்கலாம். உங்களை ஒரு பெரிய வெற்றியை காண்பதற்காக கர்த்தர் இந்த சின்ன தோல்விகளுக்குள்ளாக கர்த்தர் நடத்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம நினைக்கிறோம் நம்ம இப்ப பாக்குறதா பெரிய சேலஞ்சு அப்படின்னு. இல்ல இல்ல, உங்களுக்கு இதுக்கப்புறமா ஒரு பெரிய சேலஞ்ச், ஒரு பெரிய சவால் இருக்குது. அந்த சவாலை சந்திப்பதற்காக தேவன் உங்களை இந்த ஒரு சின்ன சவால்களுக்கு மத்தியிலே உங்களை பழக்குவித்து கொண்டிருக்கிறார். இந்த சின்ன காரியத்துல நீங்க தோல்வியை காணும் போது உங்க மனம் எப்படி இருக்குன்னா தளர்ந்து போகிறது மாதிரி இருக்கும். ஆனா இதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சவால் இருக்குது. அந்த சவாலை மேற்கொள்வதற்கு தேவையான திட மனதையும் தைரியத்தையும் ஞானத்தையும் கிருபைகளையும் கொடுப்பதற்காகவே தேவன் அந்த பாதையிலே நம்மை நடத்துகிறார். அநேகர் நேரம் நினைப்போம், எனக்கு இந்த காரியம் இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனா அது கண்டிப்பா 100% நம்ம நினைச்சது மாதிரி இருக்காது. அட போடா, என்னடா வாழ்க்கை இது, நம்ம நினைச்சது போல ஒண்ணுமே இல்லையே நினைக்கலாம். ஆனா நம்ம நினைச்சது போல இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் நினைச்சது நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த உறுதியான விசுவாசம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, கர்த்தர் நன்மையானதையே தருவார், நன்மையானதையே செய்வார். யோசேப்புடைய வாழ்க்கையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் போகிற பாதையெல்லாம் சிறைச்சாலை, அவமானம், நிந்தை, நொறுக்கப்படுதல், கைவிடப்படுதல், விற்கப்படுதல், இதையெல்லாம் கர்த்தர் ஆமென் அதை நடத்தி கொண்டு வருகிறார் என்றால் அதற்கு அப்புறமா அவனுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். நம்ம யோசிக்கிற பாதை வித்தியாசமா இருக்கலாம், ஆனா கர்த்தர் நம்மை நேர் வழியாய் நடத்துகிற தேவன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எந்த பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒன்று எனக்கு தெரியும், கர்த்தர் உங்க வாழ்க்கையில நன்மையை தான் செஞ்சிட்டு இருக்கிறார். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, அதை அப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் எனக்கு நன்மையானதையே தருவார். ஒரு நாள் அவர் எனக்கு தீமை செய்ய மாட்டார். ஒரு நாள் எனக்கு கஷ்டமான சூழ்நிலையில் அவர் நடத்த மாட்டார். ஏன்னா அவர் என்னுடைய தகப்பன். அவர் நான் அப்பா பிதாவை என்று அழைக்கக்கூடிய அந்த புத்தருடைய சுவிகாரத்தை எனக்கு தந்திருக்கிறாரு. ஆகையால் நான் கஷ்டப்படுறதை பார்த்து அவரு வேதனைப்படவே மாட்டார். நான் இருளின் பாதையில போகிறதுனால அவர் வெளிச்சத்துல இருந்து கொண்டு நீ நல்லா போ மகனேன்னு சொல்லி அவர் என்னை விட்டு முன்னாடி விட்டு வேடிக்கை பார்க்கிற தெய்வம் அல்ல. அவர் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் என்னோடு இருக்கிறேன் என்றால் நான் இருளின் பாதையில் நடந்தாலும் அது எனக்கு வெளிச்சமாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார். கஷ்டமான பாதையில நான் கடந்து சென்றாலும் அதை நன்மையாக கர்த்தர் மாற்றுவார். வேதனையின் பாதையில நான் கடந்து சென்றாலும் அதை மகிழ்ச்சியாக கர்த்தர் மாற்றுவார். கண்ணீரின் பாதையில நான் கடந்து சென்றாலும் அதை கர்த்தர் களிப்பாக மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கண்ணீரின் பாதைக்குள்ளே ஒரு களிப்பு இருக்கிறது, வேதனையின் பாதைக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஆமென். ஏமாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாக ஒரு பெரிய நம்பிக்கை உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் கர்த்தர் கொடுக்கிற நன்மையான காரியம். கர்த்தர் அதை நன்மையாக மாற்றுவார். இப்ப இருக்கக்கூடிய வேலை உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், குடும்பத்தை நடத்துறதுக்கே ரொம்ப வேதனையா இருக்கலாம், பிள்ளைகளை வளர்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கலாம், பண தேவை, ஒரு பக்கம் நெருக்கம், பல விதமான மூன்று பகுதியிலும் நான்கு பகுதியிலும் நான்கு பக்கங்களிலும் நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். நீங்க நான்கு பக்கமும் நெருக்கப்படுகிறீர்கள் என்றால் அது உங்க பார்வைக்கு நெருக்கப்படுறது போல இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை நெருக்கத்துக்குள்ளாக நடத்துவதற்கு, விசாலத்துக்கு நேராக கொண்டு போவதற்காகவே, நன்மையை செய்யறதுக்காகவே கர்த்தர் அதை செய்கிறார். அது அவருடைய பார்வையில அது தீமை அல்ல, அது நன்மை தான் கர்த்தர் செய்யறாரு. எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்றாரு, ஒரு காரியத்தை புதுசா அவர் செய்யறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பிள்ளை வளருது. அந்த பிள்ளை வளரும் போது அந்த பிள்ளைக்கு நம்ம சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறோம். கற்றுக் கொடுக்கும் போது அந்த பிள்ளைக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா கற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறமா நிக்கும் பாருங்க, ஸ்டேஜ்ல போய் நிக்கும் பாருங்க, ஓ இதுக்குதான் எங்க அம்மா பிராக்டிஸ் கொடுத்தாங்களா, இதுக்குதான் எங்க அப்பா பிராக்டிஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி அன்னைக்கு நம்ம செஞ்ச காரியத்தை குறிச்சு பெருமைப்படுவாங்க. நம்ம என்ன பண்றோம்னா, எல்லாமே நம்ம லேட் பிக்கப்படா இருக்கோம். ஆண்டவர் செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம யோசிக்கிறோம். ஆனா இன்றைக்கு உங்க மனநிலைமை மாற்றிக்கொள்ளுங்க. அவர் எனக்கு நன்மையானதை செய்து கொண்டிருக்கிறார், இனியும் நன்மையானதை செய்வார். அவர் ஒருபோதும் எனக்கு தீமை செய்கிறவர் அல்ல என்கிற அந்த தாட், வசனத்தை நம்புங்க. ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார், தெளிவா சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு நன்மையானதை தருவேன், நன்மையானதை செய்வேன். குழந்தை பாக்கியம் இல்லையா? உங்களை கர்த்தர் சில பாதை நடத்துறாருன்னா ஏன் இப்படி நடத்துறாருன்னு நீங்க யோசிக்கலாம். ஐயா அது குழந்தை பாக்கியம் இல்லாத என்ன நன்மையான பாதையா நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் அங்க ஒரு பெரிய சந்ததியை வைத்திருக்கிறார், அங்க ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. கர்த்தர் அந்த பாதையில கொண்டு போய் தான் நம்மை சில பக்குவப்படுத்தி, நம்மை சில விதத்துல ஞானத்தில வளர்த்தி, சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில சரி செய்ய வேண்டியவர்களை சரி செய்து கொண்டு, எதற்காக என்றால் நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அடைவதற்காகவே.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதீங்க, மனம் கலக்கம் அடையாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. வேதனைக்குள்ள போறேன்னு சொல்லி அநேக நேரம் கேள்விகள் எழுப்பி உங்களை நீங்களே ஆமென் மட்டம் தட்டி கொள்ளாதீர்கள். ஒன்றை விசுவாசிங்கள், கர்த்தர் எனக்கு நன்மையானதை தருவார், அவருடைய கரத்திலிருந்து நான் நன்மையானதை பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமா இந்த நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவார். உங்க வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசமாக மாற்றுவார். எல்லா காரியத்தையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டு நம்முடைய கண்களை எப்படி திறப்பார் தெரியுமா? தீமையான பாதையில கடந்து சென்று கொண்டிருந்தாலும், நமக்கு வேதனை பார்க்கிறதுக்கு வேதனையை போல இருந்தாலும், அதற்குள்ளாக இருக்கக்கூடிய நன்மையை காண நம்முடைய மனக்கண்களை கர்த்தர் திறந்து மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.